ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் இந்த நாளிலே நாம் கூடிவரவும் இந்த பாடங்களை குறித்து தியானிக்கவும் தேவன் செய்த கிருபைக்காக முதலாவது நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். நாம் ஆதியாகமம் 22வது அதிகாரம் வரை இதுவரை நாம் தியானித்திருக்கின்றோம். இன்றைய தினத்திலே ஆதியாகமம் 23வது அதிகாரத்துக்கு நேராக செல்லலாம். ஆதியாகமம் 23வது அதிகாரம் ஒரு சிறிய அதிகாரம். அதே நேரத்திலே ஒரு முக்கியமான வரலாற்று நிகழ்வு அதிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது என்னவென்றால், அதை படிக்கும்போதே நமக்கு தெரியும். முதல் வசனத்திலே அது வருகிறது. சாராள் 127 வருடம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராளுடைய வயது. அதாவது பொதுவாக சாராளுடைய மரணத்தை பதிவு செய்வதை குறித்து சொல்லும்போது வேத ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, பைபிளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணுடைய மரணம் மற்றும் அடக்கம் என்பது இங்கே மட்டும்தான். அதை வேறு எந்த பெண்ணுடைய மரணமும் அடக்கமும் பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த ஒரு இடத்தில்தான் சாராளுடைய மரணமும் அடக்கமும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மிக முக்கியமானது. ஏனென்றால் யூதருடைய பார்வையிலே பார்க்கும்போது அவருடைய முதற் தாய் என்று கருத முடியும். முதற் தாய் என்று சொல்லும்போது அவருடைய தேசத்தினுடைய பார்வையிலே. மற்றபடி நாம் பைபிளின் அடிப்படையை பார்க்கும்போது ஆதாம் ஏவாள். ஆனால் யூதருடைய வரலாற்று பின்னணியிலே பார்க்கும்போது அவர்களுடைய முதல் தாயாக அவர் கருதப்படுகின்றார். அது மட்டுமல்ல, சாராள் மரித்த போது ஈசாக்குக்கு வயது 37 வயதாக இருக்கிறது. அதே போல் இவர் மரித்து, இவர் என்று சொல்லும்போது சாராள் மரித்து 38 ஆண்டுகளுக்கு பின்புதான் ஆபிரகாம் மரித்ததாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ரெண்டாவதாக இவர்கள் மரித்த அந்த இடத்தை குறித்து பார்க்கும்போது ரெண்டாவது வசனத்திலே கானான் தேசத்தில் எபிரோன் என்னும் கிரியாத் அர்பாவிலே சாராள் மரித்தாள் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல கிரியாத் அர்பா என்பதை குறித்து சொல்லும்போது அது வசனத்திலே நமக்கு இருக்கிறது எபிரோனுக்கு பக்கத்தில் உள்ள இடம். இந்த வார்த்தையுடைய பொருள் வில்லேஜ் ஆஃப் ஃபோர் அல்லது 4 கிராமங்கள் அடங்கிய ஒரு பட்டணம் என்று சொல்ல முடியும். 4 கிராமங்கள் அடங்கிய ஒரு பட்டணம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த ஆபிரகாம் தன்னுடைய மனைவி அடக்கம் செய்வதற்காக யாரிடம் வருகிறான் என்றால் மூன்றாம் வசனம், பின்பு ஆபிரகாம் பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோட பேசி, நான் உங்களிடத்தில் அந்நியனும் பரதேசியுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் இருக்கிற இந்த பிரேதம் என் கண் முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ணுவதற்கு உங்களிடத்தில் எனக்கு சொந்தமாக ஒரு கல்லறை பூமியை தர வேண்டும் என்றான்.
இந்த இடத்துல வருகிறதான ஏத்தியர் யார், ஏத்தியர் யார் என்று சொல்லும்போது ரெண்டு விதமான கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒரு சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, காமின் பேரனாகிய ஏத்தின் வழிமரபினர் இவர்கள் என்று சொல்கிறாங்க. இவர்கள் வந்து சிறிய ஆசியா என்று சொல்லும்போது இன்றைக்கு இருக்கிறதான துருக்கி மற்றும் சிரியாவுடைய அந்த பகுதிகளை ஆட்சி செய்த ஏத்தியர் என்று ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் வேறு சில ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஏத்தியர் வேறு, இங்கே இருக்கிறதான ஏத்தியர் வேறு என்று சொல்கிறாங்க. அப்படியானால் முதலாவது நாம் சொன்ன ஏத்தியர் அல்லது ஆங்கிலத்தில் ஹிட்டைட் எம்பையர்னு சொல்லுவாங்க, அந்த ஹிட்டைட் எம்பையருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஹிட்டைட் எம்பையருக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்றால் இந்த ஏத்தியர்கள் ஒரு சிறு குழுவாக அல்லது நம்ம இப்போ ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிறதான ட்ரைபல் பீப்புள் அல்லது மலைவாழ் மக்களாக அல்லது பாலைவன மக்களாகத்தான் இதில் இவர்கள் இருந்திருக்க வேண்டும். ஆகவே ஏத்தியர் பேரரசோடு இவர்களை சம்பந்தப்படுத்தி பார்க்க தேவையில்லை என்கிற ஒரு சாராரும் இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அந்த ஏத்தியராக இருந்தாலும் சரி, இந்த ஏத்தியராக இருந்தாலும் சரி, நமக்கு இந்த இடத்திலே யார் எந்த ஏத்தியர் என்பது முக்கியமல்ல. இந்த இடத்திலே முக்கியமானது ஆபிரகாம் அந்த இடத்திலே எப்படி நிலத்தை உரிமையாக கொண்டான் என்பதுதான் நமக்கு மிக முக்கியமானது. இந்த தொடர்ந்து நாம் படிக்கும்போது ஆபிரகாம் இந்த ஏத்தியரிடம் வந்து 5ஆம் வசனத்திலே, அதற்கு ஏத்தின் புத்திரர் ஆபிரகாமுக்கு பிரதித்திரமாக, எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும், எங்களுக்குள்ளே நீர் மகா பிரபு, எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும், நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறை உமக்கு தடை செய்வதில்லை என்றார்கள். இந்த உரையாடலை நாம் சற்று கவனிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லாங்க பாருங்க, மகாபிரபு என்கிற ஒரு வார்த்தை சொல்லாங்க. மகாபிரபு என்கிற வார்த்தையை நாம் சற்று கவனமாக பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஆபிரகாம் வேறு இடத்திலிருந்து வந்தவன், ஆண்டவர் அவனை படிப்படியாக உயர்த்தி வருகிறார். அவன் உயர்த்தப்பட்டு வந்தனால்தான் நாம் இதற்கு முந்தின அதிகாரங்களை இடத்துல பார்க்கும்போது விருத்த சேதனம் மூலம் இவன் அந்த காலத்தில் இருந்த ராஜ அதிகாரத்தை பெறுகிறான் அல்லது ராஜாவுக்குரிய அடையாளத்தை சமூகத்தில் பெறுகிறான். அடுத்ததாக அடுத்து வந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது இந்த அமலேக்கியர்கள் அவனை ராஜாவாக, மன்னிக்க அமலேக்கியர்கள் அபிமெலேக் என்பவர் அவரை ராஜாவாகவே கருதி பேசினார். இந்த மக்களும் இவரை மகாபிரபு என்கிற வார்த்தையினாலே பேசுகிறார்கள், அதுவும் ஆண்டவன் என்கிற வார்த்தையும் பேசுகிறார்கள். இது ஆபிரகாம் சமூக அந்தஸ்திலே ஒரு ராஜாவை போல சக மக்களால் கருதப்படுகிற நிலையை அடைந்ததை மேலும் நமக்கு உறுதிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக அப்படி பேசி கொண்டு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடம் எல்லாமே உங்களுக்கு தான், நீங்கள் எங்களை உங்களுடைய மனைவியுடைய பிரேதத்தை எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்று சொல்லி சாதாரணமான கல்லறை கொடுக்கவில்லை. அன்றைக்கு வாழ்ந்த ராஜாக்களுக்கு அல்லது முக்கியமான பிரபுக்களுக்கு கொடுக்கிற கல்லறையை கொடுக்க தயாராக இருந்தார்கள். இந்த இடத்துல அவங்களுடைய பேச்சு மிக தந்திரமானதாக அறிஞர்கள் பார்க்குறாங்க. என்னன்னா, ஆபிரகாம் இங்கே இடத்தை வாங்க விரும்பினது சொந்தமாகத்தான் வாங்க விரும்புகிறார். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் இலவசமாக தருகிறோம், நல்ல நல்ல கல்லறை தருகிறோம்னு சொல்லுவாங்க. அதற்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு மிக மிக முக்கியமான காரணங்கள் உண்டு. ஒன்று, நிலத்தை வாங்குவதென்பது அந்த இடத்திற்கு சொந்தக்காரர் என்பதை முழுமையாக நிரூபிப்பதற்கு சமம். இந்த அனைத்து மக்களுக்குமே தெரியும், ஆபிரகாம் வெளியிடத்திலிருந்து வந்து இங்கே குடியிருந்து வருகிறான். சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக இப்போது அந்த இடத்துல அவன் குடியிருந்தாகிவிட்டது. ஆனாலும் அவனுக்கு உயர்ந்த பொறுப்பை கொடுத்து மகாபிரபு என்று சொன்ன பின்பும் ராஜ அந்தஸ்து கொடுத்த பின்பும் அந்த இடத்தை கொடுப்பதற்கு அவர்கள் தயங்குறாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் உண்டு. ஒன்று, சொந்த இடத்தை கொடுத்து விட்டால், சொந்தமாக ஆபிரகாமுக்கு ஒரு இடத்தை கொடுத்து விட்டால் அவன் இங்கே நிரந்தரமாக தங்கி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டி விடுவான். அது ஒரு காரணம். இன்னொரு காரணத்தையும் அன்றைய வழக்கப்படி சொல்றாங்க. அது என்னன்னா, அதை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது தான் நமக்கு தெரியும். நம்ம தொடர்ந்து அந்த உரையாடலை பார்க்கும்போது இந்த இடத்துல 7ஆம் வசனம், அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து. இந்த இடத்துல ரொம்ப ஆபிரகாமுடைய குணாதிசயத்தில் ஒன்று, அவன் பிறருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துவதற்கு என்று சொல்லும்போது ஹியூமிலிட்டி, ஆங்கிலத்திலே சொல்வதானா ஹியூமிலிட்டியை காட்டுவதற்கு அவன் தயங்கவில்லை. எப்போவுமே நம்ம கவனித்துக் கொள்ள வேண்டும், நம்ம லீடர்ஷிப்பில் கூட நம்ம ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், அபிமெலேக்குக்கு இவனுக்குள்ள உரையாடலே வின் வின் சுச்சுவேஷனில் முடித்தார். இங்கேயும் ஆபிரகாம் அதே ஸ்ட்ராட்டஜியை தான் கையாளுகிறார். எப்படியாவது இந்த இடத்துல அந்த நிலத்தை வாங்க வேண்டும், இலவசமாக வாங்கக்கூடாது என்பதிலே தீர்மானமாக இருக்கிறார். அதனால தான் தன்னை தாழ்த்தி மீண்டும் அந்த உரையாடலை கொண்டு போகிறார். அப்பொழுது கொண்டு போகும்போது அவங்க அவர்கிட்ட கேட்குறாரு, கொஞ்சம் இடத்தை தாருங்கன்னு கேட்குறார். அந்த கொஞ்சம் இடம் என்பது மிக தெளிவாக கேட்குறாரு. 9ஆம் வசனத்தில் மக்பேலா என்கிற இடத்தை கேட்கிறார். இந்த மக்பேலா என்கிற இடத்தை குறித்து சொல்லும்போது அந்த இடத்துல சிறந்த குகைகளும் இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆபிரகாம் ஏற்கனவே அந்த இடத்தை கவனித்து வைத்திருக்கிறான். எப்படி கவனித்து வைத்தான்? ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடிய அவன் ஏற்கனவே அந்த இடத்துல அலைந்து திரிந்தவன் தான். ஆகவே அந்த இடம் முழுவதும் அவனுக்கு பரிச்சயமான இடங்கள். ஆகவே மக்பாலா என்கிற குகையை கேட்கிறான்.
இந்த மக்பேலா என்கிற குகை எப்பிரோன் என்கிற ஒருவனுக்கு சொந்தமானது. இவனும் அந்த ஏத்திய குலத்தை சேர்ந்தவன், எப்பிரோன் என்கிறவனுக்கு சொந்தமானது. ஆனால் இந்த குகையை மட்டும் கேட்டபோது இந்த எபிரோன் என்பது அதை கொடுக்க விரும்பவில்லை. 10ஆம் வசனம், எப்பிரோன் ஏத்தின் புத்திரர் நடுவிலே உட்கார்ந்திருந்தான். அப்படின்னா எப்பிரோனும் ஏத்தின் புத்திரர் நடுவில் உட்கார்ந்திருந்தான் என்றால் அவனும் ஒரு உயர் குலத்தவனாகத்தான் அங்கே இருக்கின்றான். அப்பொழுது ஏத்தியனாக எப்பிரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரகாமுக்கு பிரதித்திரமாக, அப்படி அல்ல என் ஆண்டவனே, என் வார்த்தையை கேளும், அந்த நிலத்தை உமக்கு தருகிறேன், அதிலிருக்கும் குகையும் உமக்கு தருகிறேன், என் ஜனபுத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன், உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அதில் அடக்கம் பண்ணும் என்றான். இப்போ அந்த உரையாடல் எப்படி போகிறதுன்னா, இவன் இப்போ அந்த இடத்தை தர சம்மதிக்கிறான். இந்த இடத்தை தர சம்மதிக்கும் போது ஆபிரகாம் என்ன சொல்ல பாருங்க. அப்பொழுது மீண்டும் ஆபிரகாம் அத்தேசாவுக்கு வந்தனை செய்து தேசத்து ஜனங்கள் கேட்க எப்ரோனை நோக்கி, கொடுக்க உமக்கு மனதானால் என் வார்த்தை கேளும், நிலத்தின் விலையை தருகிறேன், என் கையில் அதை வாங்கி கொள்ளும், அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றான். இந்த இடத்துல அந்த உரையாடல்களை கவனமாய் கவனிக்கும் போது அவர்கள் முதலாவது நீங்கள் அடக்கம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது சொல்கிறாங்க, ஆபிரகாம் கேட்குறாரு, கொஞ்சம் பாற்றை கேட்குறாங்க. அந்த பாற்றை கொடுக்கறதுக்கு அவங்க தயங்குனாங்க. அது காரணம் என்னென்னா, அங்கே ஏற்கனவே அந்த காரணத்தை சொல்லாமல் விட்டேன், அதை எழுதி கொள்ளலாம் வேண்டுமென்றால். காரணம் என்னென்னா, இந்த நிலத்திலே கொஞ்சத்தை வாங்கினால் அந்த காலத்தில் ஒரு சட்டம் இருந்திருக்கிறது. அது என்ன சட்டம் என்றால், ஒரு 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 நிலத்தை ஒரு ஏக்கர் நம்ம வைத்துக் கொள்வோமே, ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒரு பகுதியை இன்னொருவருக்கு நாம் பிரித்து கொடுப்போமானால் அல்லது விலைக்கே கொடுப்போமானால், அன்றைக்கு இருந்த சட்டம் என்னவென்றால், அந்த நிலத்துக்கு இருக்கிற வரியை முதலாவது யாரிடம் அந்த சொத்து இருந்ததோ அவர் தான் கட்டணுமா. நிலத்தை கொடுத்தாலும் அந்த வரி குறையாது, அந்த முழு வரியையும் இந்த முதல் சொந்தக்காரர் தான் கொடுக்கணும். ஆகவே தான் இந்த உரையாடலில் முழுவதுமாகவும் கடைசியில் கொடுக்க விரும்புகிறான். ஏன்னா கொஞ்சம் கொடுத்துருந்தான்னா இந்த எபிரோன் தான் வரியை கட்டணும். ஆகவே ஒரு கட்டத்தில் அவன் என்ன சொன்னான், நான் முழுமையாக தந்து விடுறேன்னு சொன்னான். முழுமையாக தருகிறேன் என்பதுக்கு காரணம், அப்படியானால் இதற்குரிய வரியை இனிமேல் ஆபிரகாம் கட்ட வேண்டும் என்பதுதான் அந்த புரிந்து கொள்ளுதலாக இருந்தது. அடுத்ததாக ஆபிரகாம் அப்போது சொல்றான், நான் விலையை தருகிறேன்னு சொல்கிறான். விலையை தருகிறோம் என்று சொல்லும்போது 15ஆம் வசனம், என் ஆண்டவனே நான் சொல்லுகிறதை கேளும், அந்த நிலம் 400 சேக்கல் நிறை வெள்ளி பெறும், எனக்கும் உமக்கும் அது எவ்வளவு காரியம், நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். இப்போ இந்த இடத்துல அவன் சொல்கிறான், 400 சேக்கல் விலை வரும் என்று சொல்கிறார்கள். இதில் இன்னொரு கூடுதல் தகவலாக என்ன சொல்லாங்கன்னா, இந்த பொதுவாக அன்றைய காலத்தில் இருந்த நடைமுறையில் ஒரு ஏக்கர் என்பது 4 சேக்கல். எழுதிடுங்க. ஒரு ஏக்கருக்கு, அதாவது வெறும் நிலமாக இருக்குமானால் ஒரு ஏக்கருக்கு 4 சேக்கல் மதிப்பு. ஒரு தோட்டமாக அதை வாங்கினால் 40 சேக்கல். ஒரு தோட்டமாக அதை வாங்கினால் 40 சேக்கல். இந்த மக்பேலா குகை இருந்த நிலத்திற்கு 400 சேக்கல் கேட்குறான். அப்படின்னு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? மிக மிக அதிக விலையை வைக்கிறான். மிக மிக அதிக விலையை வைத்ததன் நோக்கம் என்னவென்று சொல்கிறார்கள் என்றால், ஒன்றில் தந்திரமாக அந்த இடத்தை கொடுக்கக்கூடாது. எவ்வளோ தந்திரமாக ஏத்தியர்கள் செயல்படுறாங்க. ஏனென்றால் அதிக விலை வைத்தால் ஒருவேளை இதன் வாங்க மாட்டான் என்று கூட கருதியிருக்கலாம். தங்களை விட்டு விட்டு அவன் வேறு இடத்துக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று. அப்படி தந்திரமாகத்தான் இந்த எப்ரோனும் பேசியிருக்கிறான். இன்னொரு கோணத்தில் அவன் எப்படி பேசியிருக்கலாம் என்றால், 400 விலை வைத்தால் ஒருவேளை பார்கெயினுக்கு வந்தால் கூட, பார்கெயின் என்றால் நம்ம தமிழில் எப்படி சொல்ல முடியும், விலை ஏற்ற இறக்கத்திற்கு ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு வருவதாக இருந்தால் சற்று ஒரு 50 சேக்கலோ 60 சேக்கலோ குறைத்து, அல்லது 100 சேக்கல் குறைத்தாலும் 300 சேக்கல் கிடைக்கும். அதுவும் அதிக விலை தான். ஏனென்றால் நம்ம எங்கே பார்த்தபோது இந்த நிலத்திற்கு அதிகபட்சமாக 40 சேக்கல் தான். ஆனால் அவன் எவ்வளோ கேட்டிருக்கிறான்? 400 சேக்கல் கேட்டிருக்கிறான். அது ரொம்ப முக்கியமானது. ஆகவே அவ்வளோ உயர்ந்த விலை வைக்கிறான். இந்த ஆபிரகாம் அவன்கிட்ட பார்கெயினுக்கே போகலை. ஏன் பார்கெயினுக்கு போகலைன்னா, ஒருவேளை பார்கெயினுக்கு போனால், அதாவது இதில் இன்னொன்று கவனிக்கணும், இந்த எபிரோனை விட ஆபிரகாம் புத்திசாலி. எபிரான் எவ்வளவு தந்திரமாக செயல்பட்டானோ அதை விட மிஞ்சின ஞானத்தோடு ஆபிரகாம் செயல்பட்டான். அவன் உடனே என்ன செய்கிறான்னா, இவன்கிட்ட பார்கெயினுக்கு போனால் பார்கெயின் தோற்று போனால் இந்த இடம் கிடைக்காது. ஆகவே அவன் ஞானமாக என்ன சொல்றான், 400 தானே கேட்குற, நான் 400 உனக்கு தந்து விடுறேன். ஒரே வார்த்தையில் அந்த டீலிங்கை முடிச்சிடுறான். இது ஆபிரகாமுடைய ஞானத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமுடைய திறமை, போர் திறமையை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த இடத்துல ஆபிரகாம் எவ்வளவு ஞானமாக செயல்பட்டான் என்பதுக்கு இது முக்கியமானது. ஏன்னா இந்த இடத்துல அந்த டீலிங் அவன் விட்டிருந்தான்னா ஒருவேளை சாராளை அடக்கம் பண்ணுவதற்கான இடம் கிடைக்காமல் போயிருக்கும். அவன் இன்னொருவரை தேடி போக வேண்டும். அங்கே போனாலும் வேறு சிக்கல் வரும். ஆகவே பல மடங்கு விலையை இந்த ஏத்தியர்களான எப்ரோன் ஏற்றி கேட்டபோதும் எந்த ஒரு வாய்ப்பும் அவர்களுக்கு கொடுக்காமல் உடனடியாக அந்த பிசினஸ் டீலிங்கை ஆபிரகாம் முடிக்கிறார். முடித்து அடுத்ததாக அதில் 14ஆம் வசனத்தை பாருங்க. இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்பேலாவில் உள்ள எப்ரோனுடைய நிலமாகி அதன் பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லையெங்கும் சூழ்ந்திருக்கிற மரங்கள் அடங்கலும், அப்படின்னா தோட்டம். அப்போ எல்லாத்தையும் சேர்த்து வாங்குறான். நம்ம பாருங்க, அப்போது இந்த நிலத்திலே இருக்கிற அடங்கலை எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு தோட்டம். இதற்கு அதிகபட்சமான மதிப்பு 40 சேக்கல் தான். ஆனால் அதைவிட பல மடங்கு, 10 மடங்கு கொடுத்து ஆபிரகாம் இந்த நிலத்தை வாங்கி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஆபிரகாம் அந்த இடத்துல தன்னுடைய மனைவியாகிய சாராளை அடக்கம் பண்ணினதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஒரு சிலர் ஒருவேளை கேள்வி கேட்பாங்க, எதற்காக சேக்கலை நிறுத்து கொடுத்தாங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன சொல்லாங்கன்னா அறிஞர்கள், கிமு 8ஆவது நூற்றாண்டுலேருந்து தான் நாணயங்கள் உருவாக்கப்பட்டது. ஆகவே இது அதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருக்கிறபடினாலே அன்றைக்கு வெள்ளியை அல்லது பொன்னை சேக்கல் கணக்கிலே அளந்து கொடுக்கிறதான் நடைமுறையாக இருந்திருக்கிறது. அடுத்ததாக மக்பேலா என்கிற வார்த்தையுடைய பொருளை என்ன சொல்லாங்கன்னா, இது இரட்டை குகையாக இருந்திருக்கிறது அல்லது பிளந்த குகை. ஒருவேளை ஆபிரகாம் இப்படி கூட புரிந்திருக்கலாம், இது இரட்டை குகையாக இருக்கிறபடினாலே அதில் ஒரு பகுதியிலே சாராளையும் ஒரு பகுதியிலே தன்னையும் அடக்க வைக்கலாம் என்று கூட அவன் அதை பார்த்து கூட அவன் முடிவு செய்திருக்கலாம். ஏனென்றால் பிற்காலத்திலே ஆபிரகாம் அங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டான். அது மட்டுமல்ல, இந்த குகையிலே அடக்கம் பண்ணப்பட்ட லிஸ்ட் எதுன்னா ஆபிரகாம், சாராள், ஈசாக்கு, ரெபேக்காள், யாக்கோபு, லேயாள், இவங்க அத்தனை பேருமே இதே குகையில் தான் அடக்கம் செய்யப்பட்டுக்கிறாங்க. ராகேல் மட்டும் இன்னொரு குகையில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறார். ராகேல் அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறை பெத்லகேமில் இருக்கிறது என்று 35ஆம் அதிகாரம் ஆதியாகமம் 35:9 48:7 படிக்கும்போது தெரிகிறது. மற்ற அனைவருமே இந்த இடத்திலே தான் அடக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த ரெண்டாவது இந்த அதிகாரத்தை படிக்கும்போது சில வேளை சிலர் ஒரு கேள்வியை கேட்பாங்க. அது எங்கே இருக்கிறதுன்னா அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்துக்கு வாருங்களா. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்போஸ்தலர் 7:16. அங்கே இருந்து சீகேமுக்கு கொண்டு வரப்பட்டு ஆபிரகாம் சீகேமின் தகப்பனாகிய எமோருடைய சந்ததியாரிடத்தில் ரொக்க கிரயத்துக்கு வாங்கியிருந்த கல்லறையில் வைக்கப்பட்டார்கள்.
இந்த வசனத்தை வைத்து விட்டு சிலர் இதில் ஒரு முரண்பாடு இருக்குன்னு சொல்ல வருவாங்க. இதில் எந்த முரண்பாடும் இல்லை. இப்போ நீங்கள் மீண்டுமாக ஆதியாகமம் 33 ஆதியாகமம் 33, ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் நினைக்கின்றேன்.
தான் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய எமோரின் புத்திரர் கையில் 100 வெள்ளிக்காசுக்கு கொடுத்து.
அவ யார் வாங்கினாரு? யாக்கோபு. 18ஆம் வசனம் படிங்க.
யாக்கோபு வாங்குறார்.
இப்போ யாக்கோபு தானே வாங்கினார், ஏன் அப்போ ஆபிரகாம் என்று பெயர் சொல்லப்பட்டிருக்குன்னு சிலர் கேட்பாங்க. ஆகவே சொல்லிவிட்டு சொல்லுவாங்க இது ஒரு முரண்பாடுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே இதில் எந்த முரண்பாடும் இல்லை. ஏன் முரண்பாடு இல்லை என்றால், எப்போதுமே பைபிளை நம்ம முரண்பாடுகளை குறித்து படிக்கும்போது அந்த காலத்தில் இருந்த நடைமுறைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த காலத்தில் ஒரு நடைமுறை இருந்தது. என்ன நடைமுறை என்னவென்றால், யாக்கோபு தான் வாங்கினார். ஆனால் யாக்கோபு அதை வாங்கினாலும் அதை தன்னுடைய தாத்தாவாகிய ஆபிரகாமுக்கு அதை அர்ப்பணிக்கிறார். இது பாரம்பரியமாக இது இருந்து வந்தது. வாங்கும்போது ஆபிரகாமுடைய பெயரையும் குறிப்பிட்டு தான் அந்த பத்திரம் வாங்கப்பட்டது. நல்லா புரிஞ்சுனுங்க. வாங்கினது யாக்கோபு, ஆனால் அவர் தன்னுடைய தாத்தாவுடைய பெயரையும் அந்த பத்திரத்தில் இணைத்து வாங்குகிறார். அதனால தான் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்திலே அது ஆபிரகாம் வாங்கினது போல அங்கே சித்தரிக்கப்படுகிறது. மற்றபடி இது முரண்பாடு இல்லை. ஏனென்றால் அன்றைய காலத்தில் அப்படி ஒரு நடைமுறை இருந்தது. உதாரணமாக நம்ம நார்வேலெல்லாம் நமக்கு எப்படின்னு தெரியாது, என்னுடைய தெரியாது. நம்ம இங்கே தமிழ்நாட்டில் சில வேளை சிலர் சொத்து வாங்கும்போது பிள்ளைங்க தான் சொத்து சம்பாதிச்சு வாங்குவாங்க. ஆனால் யாருக்கு பேரில் வாங்குவாங்கன்னா தன்னுடைய தந்தையின் பேரிலே அல்லது தாயின் பேரிலே வாங்குவாங்க. ஆனால் அதற்குரிய பணத்தை எல்லாம் கொடுப்பது யார்? மகன்தான், அல்லது மகன் அல்லது மகள் கொடுப்பாங்க. ஆனால் வாங்குவதை மட்டும் தந்தையுடைய பேரில் வாங்குவாங்க. எதனால்? தந்தை பேரில் உள்ள மரியாதையினாலே அப்படி வாங்குவாங்க. ஆகவே பின்னால் அந்த ரெக்கார்டை பார்த்தா யாருக்கு பேர் தான் இருக்கும்? மகள் அல்லது மகன் வாங்கினதாக தெரியாது, மாறாக தந்தை வாங்கினது போல தெரியும். அதே போலதான் இங்கே இந்த இடத்தை வாங்கினது யாக்கோபு. ஆனால் தன்னுடைய மூதாதையருக்கு அதை அர்ப்பணித்தபடியினாலே, மூதாதையர்னு சொல்லும்போது ஆபிரகாமுக்கு அதை அர்ப்பணித்தபடியினாலே, அப்போஸ்தலரிலே ஸ்தேவான் அதை குறித்து பேசும்போது அந்த இடத்தை யாக்கோபு என்கிற பெயரை சொல்லாமல் ஆபிரகாம் என்று, ஆபிரகாமுடைய நிலம் என்று அதை சொல்கிறார். ஆகவே அந்த வசன பகுதியையும் இப்போது நாம் இந்த 23ஆம் அதிகாரத்தில் படித்த வசன பகுதியில் உள்ள கல்லறையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இதை சில பேர் இதை எடுத்து வைத்து விட்டு நம்மளோட வாதத்துக்கு வருவாங்க, உங்கள் பைபிளில் தப்பு இருக்குது, அங்கே இப்படி இருக்கிறது, இங்கே இப்படி இருக்கிறது, ஆதியாகமம் 33 அப்படி இருக்குன்னு போட்டு குழப்புவாங்க. ஆகவே யாராவது நம்மளும் இதை எடுத்துக்கொண்டு வந்து வாதத்துக்கு வந்தார்களானால் நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நிலத்தை வாங்கினது ஆபிரகாம், 33வது அதிகாரத்தில் இருக்கிற நிலத்தை வாங்கினது யாக்கோபு. ஆனால் அவன் அந்த நிலத்தை தன்னுடைய தாத்தாவுக்கு அர்ப்பணித்து வாங்கியபடியினாலே பிற்காலத்திலே அப்போஸ்தலர் 7 பேசிய ஸ்தேவான் அதை ஆபிரகாமுக்கு ஏற்றி பேசுகிறார், ஆபிரகாமுக்குரியதாக அதை பேசுகிறார், வேறொன்றுமில்லை. இன்னொரு காரணம், ஆபிரகாமுக்குத்தான் அந்த தேசம் வாக்களிக்கப்பட்டது. ஆகவே அந்த காரணத்தினால் கூட இந்த ஸ்தேவான் அந்த வார்த்தையை குறிப்பிட்டு பேசியிருக்கலாம். ஆகவே இது ஒரு முரண்பாடல்ல, இது அன்றிருந்த நடைமுறை. மீண்டும் நம்ம கவனிக்க வேண்டும், இது ஒரு முரண்பாடல்ல, இது அன்றிருந்ததான நடைமுறையை அவர் பேசுகிறார். ஆகவே இதை ஒருவர் முரண்பாடு என்று சொல்வாரானால் நமக்கு அவர்களுக்குரிய விளக்கத்தை நாம் கொடுக்க வேண்டும். இந்த இடத்தை ஆபிரகாம் வாங்கியது மூலம் இன்னொரு காரியத்தை சொல்கிறார். இதற்கு முந்தின அதிகாரத்திலே நம்ம அபிமெலேக்குடைய உள்ள பிரச்சனை, அங்கே ஒரு மரத்தை நட்டான் என்று பார்ப்போம். அதுவும் அவன் நிலையாக தங்குவதற்கு அடையாளமாக காட்டுகிறான். இங்கே நிலத்தை வாங்கினது மேலும் ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லலாம், இனிமேல் எந்த காரணம் கொண்டும் இந்த நிலத்தை விட்டு நான் அகல மாட்டேன், மீண்டும் நான் விட்டு வந்த மெசொப்பொத்தாமியாவுக்கு போக மாட்டேன் என்பதை காட்டுவதற்கு தான் இந்த இடத்தை வாங்குகிறார். ஆகவே அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இன்னொரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் சொல்றாங்க, இஸ்ரவேல் மக்களுக்கு இது பூர்வீக நிலம் அல்ல என்று சிலர் வாதித்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இந்த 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 கானான் தேசத்துடைய சரித்திரத்தை நாம் படிப்போமானால் அங்கு வந்தால் எல்லாருமே செட்டிலர்ஸ் தான், எல்லாருமே ஆக்குபை பண்ணி தான் இருந்தாங்க. ஆனால் ஆபிரகாம் மட்டும்தான் முதல் முதலாக விலை கொடுத்து வாங்கினது. இதை நமக்கு தெரியணும். இன்னைக்கு இருக்கிற கரண்ட் பொலிட்டிக்கல் சீனரியோவில் நம்ம இதை புரியணும்னா கூட, எல்லோரும் ஆக்குபை பண்ண இடத்துல ஆபிரகாம் மட்டும்தான் விலை கொடுத்து அந்த இடத்தை வாங்கியிருக்கிறான். பிற்காலத்திலே மீண்டும் இஸ்ரவேலர்கள் அதற்கு விலை கொடுத்து வாங்கினாங்க. ஆகவே வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலையும் அது அவங்களுக்கு தான் சொந்தம், நிலத்தை வாங்கினதன் அடிப்படையிலையும் அவங்களுக்கு தான் சொந்தம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற சில சூழல்களிலே சிலருக்கு பதில் கொடுப்பதற்கு நமக்கு இந்த தகவல் தேவையாக இருக்கிறது.